அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சில பாதிப்புகளை வந்து நிரந்தரமாக சரி பண்ணணும், இருக்கிற காலத்தில் நிம்மதியாக இருக்கணும் இப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஜோதிடத்தில் விதி இருக்கிறதா அப்படின்னா, எல்லா மனிதனுக்கும் என்ன குழப்பம், எல்லா மனிதனுக்கும் என்ன பிரச்சனை, எல்லா மனிதனுக்கும் என்ன குழப்பம், எல்லா மனிதனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன், சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவை பற்றி நம்ம யாருமே என்னைக்காவது சிந்தனை பண்ணியிருக்கா? இது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா? சூரியன் என்று சொல்ல, சூரியன் ஆத்மகாரகன், ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லி வரும்போது உயிர் போகின்ற நிலை வரும்போது தான் வந்து என்ன சொன்னா, ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு நோய் அப்படிங்கும்போது அந்த ஆத்மாவுக்கு உண்டான சூரியன் வந்து துடிக்கும். அப்போ ஆபத்து தன்மைகளில்தான் ஆத்மா துடிக்கும். மனசு பாருங்கள், எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் தூக்க நேரத்தை தவிர ஏதாவது ஒரு சிந்தனையை பண்ணிக்கிட்டே இருக்கும், குழப்பத்தை உருவாக்கும், பிறகு சந்தோஷப்படும், பிறகு குழப்பத்தை உருவாக்கும், சந்தோஷப்படும். இப்படியே வந்து என்ன சொல்லலான்னா வந்து உழப்பிக்கிட்டே இருப்பது இந்த மனம்தான். இதில் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு பொருள்காரகத்தில் போய் உட்காந்துட்டான்னு வைங்க. பொருள்காரகத்தில் போய் உட்காந்துட்டான். பொருள்காரகன்னா 2 4 6 8 10 12 போய் உட்காந்துட்டான். அவனுடைய சிந்தனை ஃபுல்லாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக தான் இருக்கும். உயிர்காரகத்தில் போய் உட்காந்துட்டான், சந்திரன் உயிர்காரகத்தில் போய் உட்காந்துட்டான் அப்படின்னா உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் தான் அவனுடைய எண்ணங்கள்லாம் இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சந்திரன் வந்து என்ன சொல்ல, ஒரு ஜாதகத்தில் கெட்டு போனாலும், சந்திரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போனாலும், 6 8 12 மறைந்து போனாலும், சந்திரனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள், வீடு, வண்டி, வாகனம், வசதிகள் கிடைக்காமல் போனாலும் அதை நிரந்தரமாக நாம் வந்து தீர்வு பண்ணுவதற்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. இது முன்னோர்கள் சொன்னது, ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போனதை நம்ம கண்ணுக்கு கிடைச்சது. எனக்கு இதை வீடியோ போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா நேற்று வந்து என்ன சொன்னால் வீடியோ போட முடியல. என்ன காரணம்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு லாயர் வந்திருந்தார். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார்னா அதாவது ஜோதிடத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அறிவு சார்ந்த விஷயங்களை கேட்கும்போது நம்ம அவங்கள டெலீட் பண்ண முடியாது. வெயிட் பண்ணி வந்து என்ன செய்ய 7 மணி ஆகிப்போச்சு. அதுக்கு பிறகு வீடியோ போடுறதுக்கு முடியாது. வீட்டுக்கு போய் டயர்டாகி போச்சு, போடலை. சரி, இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா 4 வீடியோவுக்கு 8 வீடியோ போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்போ இந்த இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு சந்திரவசியம் அல்லது நிலவு வசியம், சந்திரவசியம் அல்லது நிலவு வசியம் அப்படின்னு பேர். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதற்கு தேவையான பொருள், இதை ஸ்டாண்டர்டாக நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கீங்க, உங்களை நாடி வந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மக்கள் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னா திருநீறு கொடுங்க, எனக்கு கொஞ்சம் திருநீறு கொடுங்க வேணும் அப்படின்னு கேட்டால் சரி அப்படியே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கும் பயன்படும். யாராவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நம்மளை பெரிய ஆளாக மதித்து துண்ணூறு பூசி விடுங்க அப்படின்னா இதை திருநூறு பூசி விடுறதுக்கும் பயன்படும். அந்த மாதிரி ஒரு சக்தி உடைய ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பு நம்ம தயாரிக்க போகிறோம். தயாரிக்க போகிறோம். அப்போ இந்த தயாரிப்பு தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை தயாரிச்சுக்கிட்டு இது எதற்காக பயன்படும், எப்படி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் நீளமான வீடியோவாக இருக்கும், அதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க, படிக்கிறவங்க படிச்சிருங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து இந்த சுண்ணாம்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, சுண்ணாம்புக்கல். அந்த காலத்தில் சுண்ணாம்புக்கல் வாங்குவாங்க. சுண்ணாம்புக்கல் வாங்கி என்ன செய்வாங்கன்னா நல்லா வந்து தண்ணியில் அந்த சுண்ணாம்புக்கல்லை போடுவாங்க. போடும்போது என்ன செய்ய தர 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 தரன்னு நல்லா கொதிச்சு வரும். சுண்ணாம்பு எப்பயுமே சூட்டை கிரகித்து குளிர்ச்சியை தரும். அந்த காலத்தில் சின்ன பிள்ளையில எங்களுக்கு வந்து சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒன்றுக்கு போகும்போது சுருக்கு சுருக்குங்க. எங்கள் அம்மாட்ட சுருக்கு சுருக்குங்கம்மா அப்படின்னா என்ன சார், கடைக்கு போவாங்க, ஒரு வெத்தலையில் வெள்ளை சுண்ணாம்பு வாங்கிட்டு வருவாங்க. வெள்ளை சுண்ணாம்பை வாங்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, ரெண்டு பெருவிரல் நகத்தில் இருக்கு இல்லையா, நல்ல குளிர தடவி விட்டுருவாங்க. தடவி விட்ட அரை மணி நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சூட்டை எடுத்துரும். சூட்டை கிரகித்து குளிர்ச்சியை தருவது சுண்ணாம்பு. அதே மாதிரி சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா சூட்டை கிரகித்து குளிர்ச்சியை தருவது சந்திரன். சந்திரனை மாதிரி ஒரு பொக்கிஷமான கிரகம் எதையும் பார்க்க முடியாது. அதை எல்லாருக்கும் நம்ம வந்து என்ன பயன்படுத்துறதில்லை. அதோடைய ஒரு பரிமாணத்தை பற்றி நமக்கு தெரியல. அந்த பரிமாணத்தை பற்றி நமக்கு தெரியாமல் இருக்கின்ற காரணத்தினால தான் நம்ம வந்து என்ன சொன்னாலும் ஒவ்வொன்றையும் வந்து என்ன சொன்னாலும் நுனிப்புள்ள மாதிரி பார்த்துட்டே போயிடுறோம். முடிவான அறிவு சார்ந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கல. இப்போ நீங்கள் இது ஒரு என்ன சொன்னாலும் 1 கிலோ அல்லது அரை கிலோ அல்லது கால் கிலோ சுண்ணாம்பு பவுடர், ஒரிஜினல் சுண்ணாம்பு பவுடர். அந்த அந்த சூளை வச்சுருப்பாங்க, சூளை சுண்ணாம்பு சூளை. அந்த சூளையில் போய் ஒரு அரை கிலோ அல்லது கால் கிலோ வாங்குங்க. வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நீங்கள் 1 கிலோ வாங்கினாலும் பரவாயில்ல, 1 கிலோன்னா நிறைய இருக்கும், அது உங்களால் தாங்க முடியாது, அவ்வளோ நாள் வரைக்கும் வச்சுருக்க முடியாது. அப்போ கால் கிலோ வாங்க. கால் கிலோ வாங்கி வந்து என்ன சொன்னோன்னா அதை வீட்டுக்கு கொண்டு வாங்க. வரும்போதே கடையில் என்ன சொல்கிறான்னா வந்து கால் கிலோவுக்கு என்ன சொல்கிறாங்க, 1 கிலோவுக்கு கால் கிலோ மஞ்சப்பொடி, 1 கிலோவுக்கு கால் கிலோ மஞ்சப்பொடி அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம கால் கிலோ பவுடர் தான் வாங்கியிருக்கிறோம், கால் கிலோ பவுடர் தான் வாங்கியிருக்கோம். அப்போ இந்த கால் கிலோவை நாலு பங்காக வைக்கணும். கால் கிலோ என்பது 250 கிராம். கால் கிலோ என்பது 250 கிராம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து 60 கிராம், 60 கிராம் கால் கிலோ சுண்ணாம்பு பவுடருக்கு 60 கிராம் மஞ்சள் பொடி சேர்க்கணும். கால் கிலோ சுண்ணாம்பு பவுடரில் எதை சேர்க்கணும்? 60 கிராம் எதை சேர்க்கணும்னா மஞ்சள் பொடியை சேர்க்கணும். மஞ்சள் பொடியை சேர்த்து கையில் ஒரு க்ளோவ்ஸ் போட்டுக்கணும். நல்லா கையில் வந்து ரெண்டு கையிலையும் க்ளோவ்ஸ் ஒன்று வாங்க, கடையில் கிடைக்கும். க்ளோவ்ஸ் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா விரவி நல்லா வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி இப்போ பிசையணும். கொஞ்சம் சூடு வரும். அதை கவனமாக தண்ணி ரொம்ப ஊற்றிட்டா வேஸ்ட்டாக போயிடும். குழுக்குள்ள நைட்டாக ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ரெண்டையும் என்ன சொன்னோன்னா 250 கிராம் ப்ளஸ் 60 கிராம் இதை வந்து மெதுவாக கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒரு வண்டு கணக்காக கெட்டி வண்டு கட்டி தண்ணியை நல்லா வந்து என்ன சொன்னால் ஊற்றி நல்லா அந்த இது இருக்கு இல்லையா, அதை அப்படியே நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த சைடில் இந்த சைடில் இதெல்லாம் இதை ரெண்டையும் வந்து என்ன சொன்னால் முதல்ல என்ன செய்யுங்க, இந்த சுண்ணாம்பு பவுடர் கால் கிலோ இருக்கு இல்லையா, அதையும் இந்த 60 கிராம் மஞ்சள் பொடியை வந்து என்ன சொன்னால் நல்லா விரவுங்க. விரவி வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து நம்ம இப்போ என்ன உருண்டையாக பிடிக்க போகிறோம். அப்போ சப்பாத்தி உருண்டை கணக்கை நல்லா பெருசாக பிடிச்சிடணும். நிதானமாக க்ளவுஸ் போட்டு அதை கொஞ்சம் ஆற விட்டு ஆற விட்டு ஆறிடும். ஆறின பிறகு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமமெல்லாம் கிடையாது, சிரமமெல்லாம் கிடையாது. நல்லா பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். நல்லா பால் கணக்காக. அந்த காலத்தில் இந்த சாஃப்ட் பால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கூட கொஞ்சம் பெருசாக வரலாம். அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்து ஒரு தட்டில் வச்சுக்கிடணும். தட்டில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து இதை என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி ஆரம்பித்த உடனே மாடிக்கு கொண்டு போங்க. ஒரு தட்டில் வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனை பார்த்து உட்காரணும். உங்கள் முன்னாடி இந்த தட்டில் இது இருக்கணும். இருந்துட்டு என்ன சொன்னேன்னா, அதாவது வந்து சந்திரனுடைய காயத்ரி மந்திரம், சந்திரனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாத். தன்னோ சந்திர வசிய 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 சுவாமி. அஸ்வத்வஜாய வித்மகே, சாரி, பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி, பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர சக்தி சந்திர வசிய சக்தி சந்திர சக்தி சந்திர வசிய சக்தி வசிய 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 ஸ்வாகா. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சந்திரனுடைய ஆற்றல் இந்த உருண்டைக்குள்ளே வரணும். சந்திரனுடைய ஆற்றல் உருண்டைக்குள்ளே வரணும். இதை 108 தடவை சொல்லணும். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சந்திர சக்தி சந்திர வசிய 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 ஸ்வாகா அப்படின்னு 108 தடவை சொல்லிவிட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சிடணும். மாடியிலே வச்சிடணும். வச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா மறுநாள் காலையில் சூரிய உதயத்துக்குள்ளே போய் எடுத்து வச்சிடணும். சூரிய உதயத்துக்குள்ளே போய் எடுத்து வச்சிடணும். இப்படி வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு நாளும் மாலை பௌர்ணமியில் ஆரம்பித்து கரெக்டாக 14 சதுர்த்தசி திதி வரைக்கும் கரெக்டாக 6 மணிக்கு அந்த உருண்டையை எடுத்து வைக்கணும். போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா சந்திர சக்தி வசிய வசிய சுவாகா அப்படின்னு சொல்லணும். அவ்வளோதான். அதை கரெக்டாக நீட் பண்ணி எல்லாம் ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு மேலே நம்மளுடைய சூழ்நிலைகளுக்கு தக்கன போயிடணும். போயிட்டு விடிய காலம் 6 மணிக்குள்ளே சூரிய உதயத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்து வந்து பூஜை ரூமில் வச்சிடணும். மறுநாள் இப்படி வந்து என்ன சொன்னாங்கன்னா 14 நாள் பௌர்ணமியிலேருந்து சதுர்த்தசி திதி வரைக்கும் வந்து மொத்தம் 15 நாள் வரும். அது வரைக்கும் இதை போக இந்த உருண்டையை வைக்க பார்த்து சொல்லி முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக இருக்கணும். விடிய காலம் எடுத்து கொண்டாந்து வச்சிடணும். அப்போ அமாவாசையில் செய்யக்கூடாது, பிரதமையில் செய்யக்கூடாது, பாட்டுமையில் பிரதமையில் செய்யக்கூடாது. அமாவாசை சதுர்த்தசி திதியில் முடிச்சிடணும். அமாவாசையில் செய்யக்கூடாது, பிரதமையில் செய்யக்கூடாது, துவிதியில் செய்யக்கூடாது. அதுக்கடுத்து அமாவாசை முடிந்து 3வது நாள் பிறைச்சந்திரன் தெரியும் இல்லையா, அப்போ இந்த உருண்டையை அந்த 3 நாள் வீட்டில் இருக்கட்டும். அப்போ கொண்டு போய் என்ன சொல்கிறான்னா வந்து மாடியில் வச்சு இதே மாதிரி சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன வசியத்தன்மைக்குண்டான அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடணும். இப்படி எது வரைக்கும் பௌர்ணமி வரைக்கும் கரெக்டாக செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சு முடித்து நீட் பண்ணி பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு மறுநாள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும், நீட்டாக வீட்டில் வச்சிடணும். அதோடு முடிஞ்சிச்சு. ஒரு பௌர்ணமியில் ஆரம்பித்து இன்னொரு பௌர்ணமியில் முடிக்கும். அப்போ 30 நாளில் அமாவாசை, பிரதமை, துவிதி இந்த 3 நாள் மட்டும் கூட செய்ய மாட்டேங்க. ஓகேவா? அவ்வளோதான். இதை முடிஞ்சு வச்சு இது பரிபூர்ண தத்துவமாயிரும். இதில் என்ன ஆயிரும்னா சந்திரனுடைய சக்தி வந்து இந்த உருண்டைக்குள்ளே ஏறிடும். இந்த உருண்டையோடைய கலர் வந்து என்ன வரும்னா, சுண்ணாம்பையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மஞ்சப்பொடியும் கலந்தால் என்ன செய்யும், இந்த கல்யாண வீட்டில் வந்து என்ன சொல்ல மறு வீட்டுக்கு அழைப்பாங்க இல்லையா, அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சள் கலர் வந்து சிவப்பாக இருக்கும். அதை பார்த்து நம்ம பயப்படலாம் கூடாது. அப்போ இதை வந்து என்ன சொன்னோன்னா அடுத்து நம்ம ஒரு நல்ல டப்பாவில் போட்டு நல்லா நீட்டாக நிதானமாக சுத்தியில் வச்சு அல்லது ஏதாவது வந்து ஒரு கட்டையை வச்சு நல்லா தட்டி பொடியாக்கி பவுடராக்கி வச்சுக்கிடணும். வச்சுட்டு எப்பையும் இரவு படுக்க போகும்போது சாயந்தரம் 6-7 மணிக்கு என்ன சொன்னோன்னா இத்தனைக்கான பன்னீர் அல்லது நெய்யில் இத்தனைக்கான பவுடர் எடுத்து நல்லா வந்து குழப்பி நல்லா நெத்தியில் வச்சுட்டு படுக்கணும். இந்த திருநீறு பூசுது இந்த கலவையோடைய இந்த சுண்ணாம்பு ப்ளஸ் மஞ்சப்பொடியோடைய இந்த உருண்டை பூஜை பண்ணப்பட்டதை நாம் வந்து இரவில் தான் திலகமாக வைக்கணும். காலையில் 6 மணிக்கு என்ன செய்யணும், மூஞ்சியை கழுவும்போது கழுவிடணும். எந்த ஒரு மனிதன் இதை செய்து வைத்துக் கொள்கிறானோ அவன் சூப்பரான மன வலிமை, வசிய சக்தி, பொருளாதார சக்தி வந்துடும். யார் ஒருவருக்கு என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் ஒரு திண்டாட்டம் இருக்குது. உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறவனுக்கு, உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறவனுக்கு என்ன பிரச்சனை? நோய் நொடி பிரச்சனை. பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கிறவனுக்கு பொருளாதார பிரச்சனை. அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த ரெண்டு தாக்கத்தையும் இது சரி பண்ணிடும். ரெண்டு தாக்கத்தை எல்லா மனிதனுடைய நோய் வரும்போது ஒரு மனிதன் பலமானவனாக அவனுடைய மனசு மட்டும் வந்து என்ன சொன்னால் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நோய் தோற்று போய் ஓடிடும். நோய் தோற்று போயிடும். ஏன் பெரும்பாலான ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள், ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கிறவன் தான் ஆஸ்பத்திரியில் அதிகமாக வந்து டாக்டரை போய் பார்த்துட்டே இருப்பான். பொருள்காரகத்தில் போய் வந்து ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னான் 2 4 6 8 10 12 இருந்தால் அவன் ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக போக வேண்டியது வராது. என்ன காரணம்னா அவனுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பிரச்சனையோடு தத்தளிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உயிர்காரகம் பிரச்சனை வராது. இதை நிறைய செக் பண்ணியாச்சு. அதனால் இதற்கு பேர் வந்து என்ன சொன்னான்னா நிலவு வசியம்.
அல்லது சந்திரவசியம்னு பேர். இதை இப்படி பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, இரவில் மட்டும்தான் இந்த திலகத்தை இடணும். அழகாக பன்னீரில் குழப்பி வைக்கலாம். அல்லது என்ன சொல்கிறேன், யாருக்கு வேணும்னாலும் உங்களுடைய வெல்விஷர்ஸ், உங்களுடைய கஸ்டமர்ஸ், உங்களுடைய குடும்பத்தில் சின்ன குழந்தைகள் ராத்திரி லைட்டாக தூங்க மாட்டேங்குதா, அப்படியே மடியில் வச்சுட்டு என்ன சொன்ன நெத்தியில் நல்லா போட்டு விடுங்க, சூப்பராக தூங்கும். விடிய காலம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது தூங்கிட்டு இருந்தாலும் என்ன செய்ய, திரும்ப தண்ணியை வச்சு ஈர துணியை வச்சு அழிச்சு விட்ருங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே இந்த திலகத்தை வைக்கக்கூடாது, சூரிய உதயத்தில் வைக்கக்கூடாது. இப்படி எந்த ஒரு மனிதன் இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்து வைத்துக் கொள்கிறானோ அந்த மனிதன் சூப்பராக வாழ்வாங்கு வாழ்வான், சூப்பராக வாழ்வாங்கு வாழ்வான். ஏற்கனவே மன வலிமை உள்ளவன், திறமையானவன் வந்துடும். எனக்கெல்லாம் மன வலிமை ஜாஸ்தி. என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னோன்னா, நம்ம ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நீசமாயிட்டான், சந்திரன் 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டான் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி என்ன சொன்னா, அவன் லக்கணத்திற்கு 6, 8, 12 போய் நீசமானதோ அல்லது இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் லக்கணத்துக்கு 4இல் லக்கணத்துக்கு 5லெல்லாம் ஒரு கிரகம் நீசமாச்சுன்னா அது நீசம் கிடையாது, அது வின்னிங் பாயிண்ட்டுக்கு போயிடும். அதனால் இந்த பொடியை தயாரித்து கொள்ளுங்கள். அடுத்து வரப்போகிறது என்னது வந்து என்ன சொன்னால் வந்து நமக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய உத்தராயணம் முடிய போகிறது. உத்தராயணம் தட்சிணாயணம் முடிய போகுது, உத்தராயணம் வரப்போகுது. அப்போ உத்தராயணம் தை பௌர்ணமி ஆரம்பித்து மாசி பௌர்ணமியில் முடிச்சிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழ்க்கையில். வந்து என்ன சொன்னேன்னா சந்திரனுடைய வெயிட்டேஜ் எப்போ நல்லாயிருக்கும், இந்த 6 மாத காலங்கள் சூப்பராக இருக்கும். இதில் எல்லோரும் செஞ்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வர்க்கத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும் இதை செய்து பூஜித்து கொள்வதால் நல்லது நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
டீ குடுத்தாங்களா சார்?